வணக்கம், என் பேர் முத்துவெங்கட்ராம். நான் கோயம்புத்தூர் தங்க நகை தயாரிப்பாளர்கள் சங்கத்தின் தலைவராக இருக்கிறேன். நான் இன்றைய கோவையில் இருக்கக்கூடிய இந்த தங்க நகை தொழில் சார்ந்த அனைத்து பெருமக்களுக்குமே ஒரு மிகப்பெரிய திருவிழா, ஒரு சரித்திரம் பறக்கூடிய சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு திருநாள திருநாளாக இன்று அமைந்திருக்கின்றது. இன்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கோவை தங்க நகை தொழில் பூங்கா துவங்குவதற்காக பூமி பூஜை இன்று ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார்கள். சென்ற நவம்பர் மாதம் கோவைக்கு வரும் பொழுது நாங்கள் ஒருங்கிணைந்த சங்கங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கோவைக்கு ஒரு தங்க நகை தொழில் பூங்கா வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தோம். அவர் விமான நிலையத்துக்கு செல்லும் பொழுதே நூத்தி இருபத்தி ஆறு கோடியிலே கோவையிலே தங்க நகை தொழில் பூங்கா அமைத்து தரப்படும் என உறுதி அளித்திருந்தார். நாங்கள் உள்ளபடியே மிக்க மகிழ்ச்சி அடைந்து சென்னைக்கு சென்று மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு நன்றியை தெரிவித்தோம். இன்று அதனுடைய தொடர்ச்சியாக பூமி பூஜை நடைபெற்று இன்று துவங்கப்பட்டிருக்கின்றது. இந்த தங்க நகை தொழில் பூங்கா என்னவென்றால் ஒருங்கிணைந்த தொழில் வளாகமாக அமையப் போகின்றது. அங்கு தங்கம் வாங்குவதிலிருந்து உருக்கு எவ்வாறு உருக்கப்பட வேண்டும், கம்பி இழுப்பது, டை இழுப்பது, டை அடிப்பது, தகடு இழுப்பது, எனாமல் போடுவது, laser welding, laser marking, hall marking, chain cutting, necklace cutting அனைத்துமே உள்ளடங்கிய அனைத்து தொழில் அமைப்புகளும் உள்ளடங்கிய அந்த வளாகமாக அமையப் போகின்றது. அது மட்டும் இல்லாமல் அங்கு இங்கு இருக்கக்கூடிய பொற்கொள்ளர்களுக்கு அவங்களுடைய தொழில்நுட்பத்தை மேன்மைப்படுத்துறதுக்காக, அவர்களுடைய தொழில் மேலாண்மை செய்வதற்காக ஒரு காமன் கிளாஸ் ரூம், ஒரு பள்ளி பள்ளி நடத்துவதற்காக ஒரு ஒரு கல்விக்கூடமும் ஏற்படுத்த போகின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் அங்கு தயாரிக்கக்கூடிய நகைகளை காட்சிப்படுத்துவதற்கு ஒரு பெரிய ஒரு வளாகம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இத்தகைய ஒரு ஒரு அமைப்பு ஏற்படும் பொழுது வேறு மாநிலத்தில் இருக்கக்கூடிய மொத்த வியாபாரிகளும் வெளிநாட்டில் இருக்கிற மொத்த வியாபாரிகளும் இந்த அமைப்பை நம்பி அட்வான்ஸ் கோல்டு முன்கூட்டியே தங்கத்தை கொடுத்து நகை செய்யக்கூடிய வாய்ப்பு பெரிதாக இருக்கின்றது. ஆகவே அவ்வாறு செய்யும் பொழுது இன்று சுமார் ஒரு ஆண்டிற்கு எழுபது டன் நகைகள் செஞ்சு நம் உள்நாட்டு தே தேவைக்கும் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்து வருகின்றோம். அப்பொழுது அந்த இந்த அமைப்பு ஏற்படும் பொழுது எழுபது டன் என்பது நூறு டன்னாக மாறும். அப்பொழுது கோவை இன்று இந்தியாவிலேயே மூன்றாவது இடத்திலே இருக்கின்றது தங்க நகை தொழில் தயார் தயாரிப்பிலே. அப்பொழுது முதல் இடத்திலே வருவதற்கு மிகுந்த வாய்ப்புகள் இருக்கின்றன. இத்தகைய ஒரு தொலைநோக்கு சிந்தனையுடன் தங்க நகை தொழில் பூங்கா இந்திய இந்தியாவிலே இதன் முதல் முறையாக துவங்கப்பட்டிருக்கின்றது. கல்கத்தாவிலே அங்குராட்டி தங்க நகை தொழில் பூங்கா என்று துவக்கப்பட்டிருக்கின்றன. அங்கு மேல்தட்டு மக்கள் மட்டும் அங்கு வந்து தங்களுடைய தொழில் செய்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. என்னவென்றால் அங்கு இருக்கும் இடத்தை வந்து குறிப்பிட்ட பணத்தை கொடுத்து அது போகியமாக எடுத்து பெரிய முதலீடு செய்து செய்பவர்களுக்கு மட்டும்தான் அங்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் இங்கு தமிழ்நாட்டிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் தாயுள்ளத்துடன் அனைவருக்கும் தந்தையாக இருந்து இங்கு சாதாரண ஒரு ஒரு பொற்கொள்ளர்கள் முதல் பெரிய வியாபாரி வரை அனைவருமே பயன்கூடிய ப- பயன்பெறும் வகையிலே இந்த தொழில் பூங்கா அமைத்து தரப்போகிறார்கள். இது உண்மையிலேயே உள்ளபடியே ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு திருப்பத்தையும் ஒரு புரட்சியும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஒரு அமைப்பாக தான் வர இருக்கும். இனி இனி ஒரு ஆண்டு காலத்திலே மீண்டும் மாண்புமிகு தலை ம- தமிழக முதல்வர் அவர்கள் அவர்களுடைய ஆசியுடன் இதனுடைய திறப்பு விழா சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. அந்த திறப்பு விழா நடைபெறும் பொழுது அனைத்து ப- இந்த தங்க நகை தொழில் சார்ந்த பெருமக்களும் உள்ளே அமர்ந்து எங்களுடைய தங்க நகை தொழில் தயாரிப்பு வேலைகளை துவங்க இருக்கின்றோம். அப்பொழுது உலக நாடுகளிலே இருக்கக்கூடிய அனைத்து தங்க நகை தொழில் சார்ந்த வியாபாரிகள் உற்று நோக்கக்கூடிய ஒரு நாள் வரப்போகின்றது. ஆகவே இன்று இத்தகைய பெரும் முயற்சி எடுத்த மாண்பெரும் தமிழக முதல்வர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று சிட்கோ அமைப்பு அந்த அதிகாரிகள் சிறப்பாக ஏற்பாடு செய்து எங்களுக்கு வேண்டிய சி- சிற்றுண்டி, ந- தண்ணீர் அனைவரும் அனைத்துமே கொடுத்து ஒரு எள்ளளவும் எந்த விதமான குளறுபடியும் இல்லாமல் சிறப்பாக நடத்தி கொடுத்தமைக்காக சிட்கோ அஹ், அந்த துறை சார்ந்த அஹ், செயலாளர் மற்றும் அதனுடைய மேல் அதிகாரிகள் அனைவருக்குமே எங்க தொங்க கோயம்புத்தூர் தங்க நகை தொழில் சார்ந்த அனைத்து உறுப்பினர்களின் சார்பிலே மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.